கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை லூக்கா 1:38 வசனம். இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவது. ஆமேன். மரியாள் தேவ தூதனிடத்துல அந்த வார்த்தையை சொல்லுகிறாங்க. ஆமேன். எப்ப சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, மரியாளத்துல இதோ நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய், பரிசுத்த ஆவியினால இது உனக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லி தேவ தூதனால மரியாளுக்கு அறிவிக்கப்படுகிறது. அப்ப மரியாள் என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்டவருக்கு தன்னை முழுவதுமாக அடிமையாக அந்த காரியத்துல தன்னை அர்ப்பணிக்கிறாங்க. கொஞ்சம் கூட அவங்க யோசிக்கல, நமக்கு பின்னாடி என்ன நேரிடும், இதனால என்ன பிரச்சனைகள் நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கும், அதெல்லாம் யோசிக்காம தேவனுடைய வார்த்தை அவங்களுக்கு நேரா வெளிப்பட்ட உடனே, அதாவது அவங்களுக்கான பரலோக திட்டம் அவங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்ட உடனேயே அவங்க என்ன செஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த திட்டத்துக்கு நேராக ஆண்டவரிடத்துல தன்னை அடிமை என்று சொல்லி அவங்க அர்ப்பணித்தாங்கன்னு சொல்லி இந்த வார்த்தையில நம்ம பார்க்கிறோம். ஆமென். இப்படி அர்ப்பணித்த மரியாளுக்குள்ளாக இருந்துதான் ஆண்டவராகிய இயேசு வெளிப்பட்டார், இந்த பூமியில வெளிப்பட்டார். இதே போலதான் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார், நமக்கான தேவ திட்டங்கள் வெளிப்படும் போதும் நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம என்ன செய்ய வேண்டியது அவசியம்னா, நம்ம எப்பவுமே நம்ம என்ன பண்றோம்னா, நம்மளை அறியாமலேயே ஆண்டவரை நம்முடைய பிரச்சனை, போராட்டங்கள், தேவைகளுக்காக நம்ம அநேக தடவை தேடிக்கொண்டே இருக்கிறோம். ஆனா ஒரு அர்ப்பணிப்புள்ள ஒரு வாழ்க்கை, ஆண்டவருக்கு நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறோமா அப்படிங்கிறத ஆண்டவர் பார்க்கிறார். இந்த மரியாளை போல இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுத்து, என்னை படைத்த, எனக்காக ஜீவன் கொடுத்த, எனக்காக ரத்தம் சிந்தின என்னுடைய ஆண்டவருக்கு அடிமையா என்னுடைய வாழ்க்கையை நான் அர்ப்பணிக்க போறேன் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு தீர்மானம் எடுத்து இன்றைக்கு உங்க வாழ்க்கையை ஆண்டவருக்கு நீங்க அர்ப்பணிப்பீங்கன்னா, நிச்சயமாக மரியாளுக்குள்ளாக இருந்து இயேசு வெளிப்பட்டது போல உங்களுக்குள்ளாக இருந்து இயேசுவானவர் வெளிப்படுவார், அநேகருக்கு வெளிப்படுவார். ஆமென். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஊழியத்தை உங்களை கொண்டு இந்த பூமியில செய்யணும்னு ஆண்டவர் விருப்பம் உள்ளவராய் இருக்கிறார். ஆனா அதுக்கு ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது ஒன்னே ஒண்ணுதான். இந்த என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, இந்த மகள் எனக்கு தன்னை அர்ப்பணிப்பாளா, இந்த மகன் எனக்கு தன்னை எனக்கு தன்னை அர்ப்பணிப்பானா அப்படிங்கிறத ஒண்ணுதான் தேவன் எதிர்பார்க்கிறார். வேற ஒண்ணுமே ஆண்டவர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கல. இந்த மரியாளை போல அர்ப்பணிப்பு, அந்த அர்ப்பணிப்பை மட்டும் நீங்க ஆண்டவருக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுக்குள்ளாக இருந்து இயேசு வெளிப்படுவார். அநேகர் உங்களுக்குள்ளாக இருந்து இயேசு வெளிப்படுகிறதை காண்பார்கள். அதாவது உங்கள் மூலமாக கர்த்தர் உங்களுக்குள்ளாக இருந்து தம்முடைய ஊழியத்தை நிறைவேற்றுவார். ஆமென். அப்ப அதுக்காக கர்த்தர் உங்கள்ட்ட எதிர்பார்க்கிற ஒன்னே ஒண்ணு அர்ப்பணிப்பு. நம்ம ஆண்டவரை எத்தனையோ காரியங்களுக்காக தேடி இருக்கிறோம். எத்தனையோ காரியங்கள்ல கர்த்தர் நமக்கு அற்புதத்தை செய்து ஆச்சரியமாய் அதிசயமாய் நம்மை பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் பிசாசின் பிடியிலிருந்தும் மீட்டு அவருடைய பிள்ளையாக மாற்றி இருக்கிறார்.
அவருக்கு நம்மளை நம்ம அர்ப்பணிப்போம். நம்மை கொண்டு கர்த்தர் இந்த பூமியில பெரிய காரியத்தை செய்வார். எப்படி மரியாளை கொண்டு இயேசு பூமியில வெளிப்பட்டாரோ அதே போல நம்மை கொண்டும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து முடிப்பார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வார்த்தையின்படியே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே இந்த நாள்ல நாங்க ஆண்டவரே இதோ நாங்கள் ஆண்டவருக்கு அடிமை என்று சொல்லி எங்கள் ஆவியாத்துமா சரீரத்தை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. என்னோடு இணைந்து உம்மோடு கூட அர்ப்பணித்திருக்கிற, உமக்கு அர்ப்பணித்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையையும் நீர் இன்றிலிருந்து பொறுப்பெடுத்து நீர் ஆளுகை செய்து பிள்ளைகளுக்குள்ளாக இருந்து நீர் வெளிப்படுவீராக. அந்த பிள்ளைகளை கொண்டு நீர் பூமியில செய்து முடிக்க வேண்டிய உம்முடைய தெய்வீக திட்டங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நிறைவேறுவதாக. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.